வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டுவரப்பட்டதால் மக்களின் வரிச்சுமை கணிசமாக குறைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களின் மேம்பாட்டுக்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர் மாதா அமிர்தானந்தமயி என்று மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வேளாண்மையையும் விவசாயிகளையும் பாதுகாக்க மாநில அரசு முழு ஈடுபாட்டோடு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தின் நிதிநிலை குறித்து முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். உலக பாரா வில்வித்தைப் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கப்பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது முதல் மக்களின் வரிச்சுமை கணிசமாக குறைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநிலம் ஜர்சுகூடாவில் இன்று அறுபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தும் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் பேசிய பிரதமர், வரிகள் படிப்படியாக குறைக்கப்பட்டதால் மக்களின் வாழ்க்கை இலகுவாகி இருப்பதாக கூறினார். பி எஸ் என் எல் நிறுவனத்தின் தொன்னூற்று ஏழாயிரத்து ஐநூறு நான்கு ஜி தொலைத்தொடர்பு கோபுரங்களையும் பிரதமர் இந்நிகழ்ச்சியில் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் தொலைத்தொடர்பு வசதி மக்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். உலகின் தொலைத்தொடர்பு தொழில்நுட்பத்தின் மையமாக இந்தியா விளங்குகிறது என்று கூறிய பிரதமர், உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட நான்கு ஜி தொழில்நுட்பத்தை பி எஸ் என் எல் நிறுவனம் உருவாக்கியிருப்பதாகவும் தெரிவித்தார். இதனால் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு விரைவில் அதிவேக இணையதள சேவை கிடைக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டார். மக்களின் மேம்பாட்டுக்காகவும் அவர்களின் அதிகாரத்தை உறுதி செய்யவும் தமது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர் மாதா அமிர்தானந்தமயி என்று மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் கொல்லத்தில் இன்று மாதா அமிர்தானந்தமயியின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், அவர் ஆற்றி வரும் மருத்துவ சேவை உள்ளிட்ட பணிகள் போற்றுதலுக்குரியவை என்று குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் டாக்டர் மனிஷா ரமேஷ் எழுதிய ஓர் இதயம் ஓர் உலகு என்ற ஆன்மீக புத்தகத்தை வெளியிட்டு பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் சுனாமி பாதிப்பின் போதும் மாதா அமிர்தானந்தமயி ஆற்றிய நிவாரணப் பணிகள் என்றும் நினைவுகூரத்தக்கவை என்று குறிப்பிட்டார். வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலனை பாதுகாக்க மாநில அரசு முழு ஈடுபாட்டோடு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் இன்று வேளாண் வணிகத் திருவிழாவையொட்டி நடைபெற்ற கண்காட்சியை தொடங்கி வைத்த பின் உரையாற்றிய முதலமைச்சர், உழவுத் தொழிலுக்கும் வேளாண் தொடர்புடைய அனைத்து தரப்பினருக்கும் மக்கள் ஒன்றிணைந்து ஊக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தமிழகத்தில் உணவு தானிய உற்பத்தி தொடர்ந்து உயர்ந்து வருவதாக அவர் தெரிவித்தார். நெல் சாகுபடி கடந்த ஆண்டில் மட்டும் கூடுதலாக ஒரு லட்சத்து இருபத்து எட்டாயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
மேட்டூர் அணை திட்டமிட்டபடி குறித்த தேதியில் திறந்து விடுவதை மாநில அரசு வழக்கமாக கொண்டுள்ளதால் விவசாயிகள் அதிக அளவில் பயன்பெற்று வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் கல்வித்துறையில் பல மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அரசு கட்டிடங்களை திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மாணவர்கள் உலக அளவில் சாதனை படைத்து வருவதாக தெரிவித்தார்.
ஒரு ஆட்டோ ஓட்டுறருடைய குழந்தை நியூயார்க்ல இங்கிலீஷ் பேசி எங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுல இருந்து கூலி தொழிலாளியோட பொண்ணு தாய்வான் யூனிவர்சிட்டியில போய் படிக்கிற வரைக்கும் ஒரு அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு முன்னெடுப்பு இத்தனை குடும்பங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது உள்ளபடியே ஆச்சரியமாக இருக்கு. இன்னைக்கு இந்த குழந்தைங்க எல்லாம் சாதனை படிச்சிருக்கு. அடுத்த வர பேட்ச், அடுத்த குழந்தைங்க, இவங்களோட அக்கா, தம்பி, இவங்களோட தங்கை, இந்த மாதிரி நீங்களும் வர வேண்டும் என்பதை உலகத்துக்கு காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அது நடந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுடைய பள்ளி கல்வித்துறை டூ பாயிண்ட் ஓவும் மிக சிறப்பாக செயல்படும்.
தமிழகத்தின் நிதிநிலை மற்றும் இதுவரை பெற்றுள்ள கடன் தொகை குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த மாதம் வெளியிடப்பட்ட மாநில கணக்கு தணிக்கை அறிக்கையில் மாநிலத்தின் வருவாய் சென்ற ஆண்டைக் காட்டிலும் இந்த ஆண்டு குறைந்துள்ளதாக தெரிவித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவரை முப்பத்து ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கியுள்ள நிலையில் அதனை முறையாகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் செலவிடவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். மாநிலத்தில் சொத்து வரி, தொழில் வரி, மின்கட்டணம், பதிவு கட்டணம் என அனைத்து கட்டணங்களும் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் கூடுதலாக கடன் வாங்குவதற்கு மாநில அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். போக்குவரத்துக் கழகம், மின்சார வாரியம் உள்ளிட்ட அரசுத்துறை நிறுவனங்கள் மூலமாகவும் அதிக அளவு கடன் வாங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடன் வாங்குவதை தவிர்த்து சிக்கன நடவடிக்கையில் மாநில அரசு ஈடுபட்டால்தான் மாநிலத்தின் நிதிநிலை பாதுகாக்கப்படும் என்று திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியின் ஓரிரு இடங்களில் வரும் ஐந்து தினங்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். நீலகிரி, கோவை, தேனி மற்றும் தென்காசி மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும், வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், அந்தமான் கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். சேலத்தில் சுகாதாரத்துறை சார்பில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டின் நிறைவு விழாவில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவ அலுவலர்களுக்கு மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் பரிசுகளை வழங்கினார். அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு மாவட்ட ஆட்சியர் திரு ரத்னசாமி பணி நியமன ஆணைகளை வழங்கினார். மயிலாடுதுறையில் மாவட்ட அளவில் பள்ளி மாணவர்களுக்கான மிதிவண்டி போட்டியை ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட விளையாட்டு ஆணையம் சார்பில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தை ஆட்சியர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற மிதிவண்டி போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பரிசுகளை வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்மழை காரணமாக குழித்துறை சப்பாத்து பாலத்தில் மூன்றாவது நாளாக போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உலக சுற்றுலா தினத்தையொட்டி கொடைக்கானலில் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் காட்பாடியில் போதைப்பொருள் விற்பனை செய்த பதினான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். உலக பாரா வில்வித்தைப் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றுள்ளது. தென்கொரியாவின் குவாங்ஜூவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் ஷீதல் தேவியும் ஆடவர் பிரிவில் தோமனும் தங்கப்பதக்கத்தை வென்றனர். இப்போட்டியில் ராகேஷ்குமார் வெள்ளிப் பதக்கம் வென்றார். கலப்பு இரட்டையர் பிரிவில் ஷீதல் தேவி தோமன் இணை வெண்கலப் பதக்கம் வென்றது. துருக்கி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மாதுரிமா சாவந்த் அமெரிக்காவின் சாவென்னா பிராடோஸ் இணை பட்டம் வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டுவரப்பட்டதால் மக்களின் வரிச்சுமை கணிசமாக குறைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மக்களின் மேம்பாட்டுக்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்டவர் மாதா அமிர்தானந்தமயி என்று மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் வேளாண்மையையும் விவசாயிகளையும் பாதுகாக்க மாநில அரசு முழு ஈடுபாட்டோடு செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தின் நிதிநிலை குறித்து முதலமைச்சர் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். உலக பாரா வில்வித்தைப் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.